ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 8. எய்ர் இயம் புபுஜே பிரம்மன் தைத்ய இந்திரைர் அனிவர்த்திபி தேஷாம் காலோ அக்ரசீல்லோகான் ந யசோ அதிகதம் புவி. Word by word meaning. யை எவரால், இயம் இவ்வுலகம், புபுஜே அனுமதிக்கப்பட்டது, பிரம்மன் பிராமணர்களில் சிறந்தவரே, தைத்திய இந்திரை அசுர குடும்பங்களில் பிறந்த பெரும் வீரர்களாலும் அரசர்களாலும், அனிவர்த்திபி உயிரை விடவோ அல்லது வெற்றி பெறவோ சண்டை செய்ய உறுதி பூண்டவர்களால், தேஷாம் அத்தகைய நபர்களின், கால காலம், அக்ரசீத் பறித்து கொண்டது, லோகான் எல்லா உடைமைகளையும் புலன்நுகர்வு பொருட்களையும், ந இல்லை, யச புகழ், அதிகதம் அடைந்தனர், புவி இவ்வுலகில். டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களில் சிறந்தவரே, போரிட தயங்காதவர்களான பெரும் அசுர மன்னர்கள் இவ்வுலகை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் செய்தனர். ஆனால் காலப்போக்கில் அவர்களுடைய புகழைத் தவிர மற்ற அனைத்தும் பறிக்கப்பட்டன. இப்புகழால் அவர்கள் தொடர்ந்து வாழ்கின்றனர். அதாவது மற்ற விஷயங்களுக்கு பதிலாக நற்புகழை ஒருவன் அடைய முயற்சி செய்ய வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது சம்பந்தமாக சாணக்கிய பண்டிதரும் பின்வருமாறு கூறுகிறார். ஆயுஷக க்ஷண ஏகோபி ந லப்ய ஸ்வர்ண கோடிபி. ஒருவரது ஆயுள் என்பது மிகவும் குறைந்ததாகும். ஆனால் அந்த குறைந்த ஆயுட்காலத்தில் தனது நற்புகழை உயர்த்தக்கூடிய எதையேனும் அவனால் செய்ய முடியுமானால் அந்த புகழ் பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு தொடரும். ஆகவே வாமன தேவரிடம் அளித்த வாக்குறுதியை மறுக்க வேண்டும் என்ற அவரது ஆன்மீக குருவின் கட்டளையின்படி நடக்கக்கூடாது என்று பலிமகாராஜா முடிவு செய்தார். அதற்கு மாறாக தான் கொடுத்த வாக்கின்படி நிலத்தை கொடுத்துவிட அவர் முடிவு செய்தார். இதனால் 12 மகாஜனங்களில் ஒருவராக பலிமகாராஜா நிரந்தரமான புகழை பெற்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.